Hello everyone, இன்னைக்கு இங்கிலீஷ் கிளாஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா லைஃப் அப்படிங்கிற போயம் பார்க்க போறோம். ஸோ இது டென்த் ஸ்டாண்டர்ட் புக்ல இருக்கு நமக்கு. ஓகே, ஸோ இந்த போயம் வந்து பாத்தீங்கன்னா யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னா ஹென்ரி வேன் டைக் அப்படிங்கிறவர் எழுதியிருப்பாரு. ஸோ இவரோட டைம் பீரியட் பாத்தீங்க அப்படின்னா eighteen fifty two to eighteen fifty two to nineteen thirty three, இதுதான் இவரோட டைம் பீரியட். இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அமெரிக்கன் ஆத்தர், ஓகேவா, poet, educator and a clergyman. So நம்ம இது வரைக்கும் பார்த்ததுல கிளர்கி மேன் இவரா தான் இருப்பார். கிளர்கி மேன்னா இந்த ஃபாதர் அந்த மாதிரியான ஒரு பர்சன் தான், ஓகேவா? அந்த பிரீஸ்டா இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பர்சன் தான் இந்த கிளர்கி மேன் அப்படிங்கிறது, ஓகேவா? சோ ஹென்ரி வேன் டைக் வந்து ஒரு கிளர்கி மேனா இருந்திருப்பாரு, ஒரு author, poet and an educator. So இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரின்ஸ்டன் யூனிவர்சிட்டியில எயிட்டீன் நைன்டி நைன்ல இருந்து நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் இங்கிலீஷ் லிட்ரேச்சரோட ப்ரொஃபஸரா இருந்திருப்பார். ப்ரொஃபஸர் ஆஃப் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் எங்கன்னா பிரின்ஸ்டன் யூனிவர்சிட்டியில இருந்திருப்பாரு. அண்ட் இவரு American Academy of Arts and லெட்டர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எலெக்ட் ஆயிருப்பாரு. American Academy of Arts and லெட்டர்ஸ்ல elect ஆயிருப்பாரு, ஓகேவா? சோ அதுக்கப்புறம் நிறைய ஹானர்ஸ் வாங்கியிருப்பான்னு சொல்லுவாங்க, அது நமக்கு ஓகே தேவையில்ல. சோ பட் இவர் வந்து American Academy of Arts and லெட்டர்ஸ்ல elect ஆனவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹென்ரி வேன் டைக் தான். ஓகே, சோ இப்ப போயம்குள்ள போலாம். ஓகே, சோ இந்த லைஃப் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சோ வாழ்க்கைய வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபுல்லா வாழணும், ஓகேவா? சோ அந்த மாதிரி வந்து சொல்லியிருப்பார், ஓகேவா? இந்த போயமே ஃபுல்லா வந்து நம்ம வா நம்ம வாழ்ற வாழ்க்கை ஒரே ஒரு தடவை தான் இல்லையா, ஒன்ஸ் தான் இல்லையா? சோ அந்த லைஃப வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா ஒரு என்ஜாய் பண்ணி சோ ஒரு நல்லா வாழணும், ஓகேங்களா? அந்த மாதிரிதான் வந்து இது அந்த போயம் ஃபுல்லாவே அவர் பேசுறது இருக்கும். Okay, so let me but live my life from year to year அப்படின்னா என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ அதாவது அந்தந்த வருஷம் வரும்போது, ஓகேவா, சோ எவ்ரி இயர் வந்து நான் லைஃப ஃபேஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்ப வந்து அடுத்து என்ன நடக்குமோ, ஓகேவா, அடுத்த வருஷம் என்ன ஆகும், நம்ம இப்படி இருந்தோம்னா அடுத்த வருஷம் என்ன ஆகும், சோ அந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஃபாலோயிங் இயர்ஸ் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கறத பத்தியே யோசிச்சுட்டு இருக்காம இப்ப என்னோட வாழ்க்கையை நான் வாழணும்னு நினைக்கிறேன், ஓகேவா? சோ அதுக்கு என்ன வாழ விடுங்க. So let me but live my life from year to year, ஓகேவா? சோ ஒவ்வொரு வருஷமும் வந்து என்னோட வாழ்க்கையை வந்து நான் வந்து with forward face and unreluctant soul, ஓகேவா? சோ நான் நான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஃபார்வர்ட் ஃபேஸோட அண்ட் அன்ரிலக்டன்ட் சோல் அப்படின்னா எந்த தயக்கமும் இல்லாம, ஓகேவா? சோ எனக்கு வந்து என்ன அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எதுவும் இல்லாம, சோ நான் வந்து ஆஹ் ஒரு ஃபார்வர்ட் ஃபேஸ் அண்ட் அன்ரிலக்டன்ட் சோலோட வந்து பார்த்தேன்னா நான் லைஃபை வந்து இயர் டு இயர் வந்து ஆஹ் வாழணும் அப்படின்னு நினைக்கிறேன். Not hurrying to not turning from the goal அப்படின்னு சொல்றாரு. அதாவது சோ எனக்கு என்ன நமக்குன்னு ஒரு கோல் இருக்கும் இல்லையா லைஃப்ல. சோ அந்த கோலை நோக்கி வந்து வேகமாவும் நான் போகல. அதே நேரத்துல அதாவது நம்ம வந்து எப்பவுமே என்ன பண்ணுவோம், நம்ம வாழ்க்கையில ஒரு லட்சியம் இருக்கும், அந்த லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்போம் இல்லையா. அவர் என்ன சொல்றாருன்னா அதுக்காக நான் வந்து ஓடவும் கிடையாது, ஓகேவா, not hurrying to, and அதே நேரத்துல நான் கோலை விட்டு டிஸ்ட்ராக்ட் ஆகியும் போகல. ஏன்னா நம்ம இவர் சொல்றதை பார்த்தோன்னே என்ன தோணும்னா அப்ப வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும்னு சொல்றாரு போல அப்படிங்கிற மாதிரி தோண ஆரம்பிச்சிடும் இல்லையா. அவர் அப்படி சொல்லல, நம்ம ஒரு குறிக்கோள் இருக்கு, கோல் இருக்கு அப்படின்னா அதை நோக்கி ரொம்ப ஹரியும் பண்ணல, ஓகேவா, அதே நேரத்துல அந்த கோல்ல இருந்து நான் டிஸ்ட்ராக்டும் ஆகல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்து not mourning for the things that disappear in the dim past. So பாஸ்ட்ல போன அந்த நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்திருக்கும் இல்லையா. சோ நம்ம பாஸ்ட்ல வந்து ஏதாவது இழந்த விஷயங்களா இருக்கலாம். சோ அதை நினைச்சு வந்து நான் இப்ப வருத்தப்படல, ஓகேவா. Not mourning for the things that disappear in the dim past, ஓகேவா. பாஸ்ட்ல என்னை விட்டு போன ஏதாவது விஷயங்கள் அது அதுக்காக வந்து நான் வருத்தப்படல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்து nor holding back in the fear from what the future veils. So veils அப்படின்னா என்னன்னா என்ன கவர் என்ன வச்சிருக்கோ, ஓகேவா, ஃபியூச்சர் வந்து என்ன மறைச்சு வச்சிருக்கோ அதை வந்து, அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னா நான் பாஸ்ட்ல நடந்த விஷயத்தை நினைச்சு கவலையும் பட அந்த கவலையும் படல, அதே மாதிரி ஃபியூச்சர் எனக்காக என்ன வச்சிருக்கு அப்படிங்கறத நினைச்சு பயப்படவும் கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ எப்படி இருக்கணும் அப்படின்னா but with whole and happy heart, நம்ம நல்லா ஒரு முழு மனசோட ஒரு சந்தோஷத்தோட என்ன பண்ணணும் அப்படின்னா, சோ யூத்தோ ஏஜோ, ஓகேவா, சோ அதாவது நம்ம யங்ஸ்டரா இருக்கலாம் இல்ல ஒரு ஏஜா இருக்கலாம், நம்ம என்ன பண்ணணும், ஒரு சந்தோஷத்தோட அந்த வாழ்க்கை பயணத்தை டிராவல் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு, ஓகேவா. But with whole and happy heart that pays its toll to youth and age and travel on with cheer, ஓகேவா, நல்லா சியர்ஃபுல்லா வந்து அதை நம்ம டிராவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்து so let the way wind up the hill or down, over rough or smooth, the journey will be joy அப்படின்னு சொல்றாரு. அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம போற பாதை வந்து ஒரு அப்பா இருக்கலாம் இல்ல டவுனா இருக்கலாம், ஓகேவா, ரஃபா இருக்கலாம் ஸ்மூத்தா இருக்கலாம், ஓகேவா. நம்ம பயணம் வந்து எப்பவுமே நமக்கு ஸ்மூத்தா போகும்னு சொல்ல முடியாது, நம்ம எப்பவுமே வந்து மேல மட்டும்தான் போவோம்னு சொல்ல முடியாது, நம்ம கீழே இறங்குற சுச்சுவேஷன்ஸும் வரும், நம்ம வாழ்க்கையில எல்லாமே கலந்துதான் வரும் இல்லையா. அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும், ரஃப் ஆர் ஸ்மூத், இது எல்லாமே இருக்கதான் செய்யும். ஆனா அது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம வாழ்க்கை இப்படியே போயிடாது இல்லையா. சோ அப்ப வந்து சோ ஒரு நீங்க வந்து ரஃபா ஒரு ஒரு லைஃப்ல வீக்லி ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம லைஃப் ஸ்மூத்தா போற சுச்சுவேஷனும் வரதான் செய்யும் இல்லையா. சோ அது எல்லாத்தையுமே என்ன பண்ணணும்னா அந்த வாழ்க்கை பயணம் ஜேர்னிங்கிறது லைஃப தான் சொல்றாங்க. அந்த அதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா சந்தோஷமா எடுத்துக்கணும், ஓகேவா, அதை சியர்ஃபுல்லா கடந்து வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, ஓகேவா. அண்ட் இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா still seeking what I sought when but a boy. அதாவது இவர் என்ன சொல்றாருன்னா இவரு வந்து இன்னமும் எதை தேடிட்டு இருக்காரு, இவர் என்ன வேணும் அப்படின்னு கேக்குறாருன்னா இவர் சின்ன பையனா இருக்கும்போது நம்மளோட கோல் பெருசா என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? சோ புது ஃப்ரெண்ட்ஷிப் நிறைய கிடைக்கணும்னு நினைப்போம், நிறைய அட்வென்ச்சர்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்போம்.
ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள்லயும் நாம வின் பண்ணணும்னு நினைப்போம் இல்லையா? கிரவுன் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, சோ நம்ம எல்லா விஷயத்திலயும் பெஸ்டா இருக்கணும்னு நினைப்போம். ஓகேவா? சோ ஒரு கிரவுன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அ பிரைஸ் ஆர் ஒரு கிரவுன் அப்படிங்கிறது என்னன்னா prize or position offered for being the best. ஓகேவா? நம்ம எல்லாத்துலயும் எப்படி இருப்போம், பெஸ்டா இருக்கணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? சோ இந்த மாதிரி இதுதான் நம்ம ஒரு சின்ன பையனா இருக்கும்போது ஒரு நம்ம வந்து கேட்ட விஷயங்களா இருக்கும் இல்லையா? நமக்கு இதெல்லாம் தான் வேணும் அப்படிங்கறத நம்மளோட இதா இருந்திருக்கும். ஓகேவா? சோ அதை தான் இவரும் எதிர்பார்க்கிறாராம் லைஃப்ல. My heart will keep the courage of the quest. Okay, so என்னோட ஹார்ட் வந்து இந்த இந்த தேடலுக்கான தைரியத்தை வந்து எனக்கு கண்டிப்பா கொடுக்கும். நான் என்ன நான் என்ன ஹோப் பண்றேன் அப்படின்னா, என்னோட என்னோட ரோடோட லாஸ்ட் டேர்ன் வந்து பெஸ்டா இருக்கும்னு எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹோப் பண்றேன் அப்படிங்கிறாரு. ரோடுடைய லாஸ்ட் டேர்ன் அப்படிங்கிறது அவரோட வாழ்க்கையோட முடிவை சொல்றாரு. ஓகேவா? சோ அந்த லைஃபோட எண்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா பெஸ்டா இருக்கும்னு சொல்லி நான் ஹோப் பண்றேன். இந்த தேடலை வந்து நான் தைரியமா வந்து ஃபேஸ் பண்ற, நான் என்னோட மனசால வந்து நான் தைரியமா வந்து இந்த தேடலை வந்து கண்டினியூ பண்றேன். ஆஹ் நான் வந்து என்ன நமக்கு தெரியாது இல்லையா, நம்ம நம்மளோட முடிவு, நம்ம வாழ்க்கையோட முடிவு எப்படி இருக்கும்னு தெரியாது இல்லையா? பட் அது பெஸ்டா தான் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இப்ப என்னோட வாழ்க்கையை வந்து நான் பாசிட்டிவா கொண்டு போறேன் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? சோ அதனால நான் இயர் இயர் டு இயர் வந்து என் வாழ்க்கையை வந்து நான் வாழறேன். So forward face and unreluctant soul. அடுத்து என்ன நடக்குமோ, இல்ல பாஸ்ட்ல இப்படி நடந்துருச்சு, சோ இதை பத்தி எல்லாம் யோசிக்காம, சோ கோலை நோக்கி வேகமா, அதாவது அவசர அவசரமா ஓடாம, சோ அதே நேரத்துல அதுல இருந்து டிஸ்ட்ராக்டும் ஆகாம, ஓகேவா? சோ இந்த மாதிரி எல்லாம் நான் போலாம். அண்ட் வாழ்க்கையில வர்ற ups and downs, rough rough or smooth எல்லாத்தையுமே வந்து நம்ம என்ன பண்ணணும், சந்தோஷமா வந்து சியர்ஃபுல்லா வந்து அதை கடந்து போகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகேவா? சோ இதுதான் இந்த லைஃப் அப்படிங்கிற போயம். இதை ஹென்ரி வேன் டைக் எழுதியிருப்பாரு. சோ இதுல என்னென்ன ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல நாட் நாட்னு ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. சோ ஸ்டார்டிங் அந்த வேர்ட்ஸ் ஆர் ஃப்ரேசஸ் சேமா இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம ஆனஃபோரா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆனஃபோரா. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா what the future wheels, அதாவது நம்ம எதிர்காலம் வந்து நமக்காக என்ன வச்சிருக்கோ தெரியல அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? சோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா சோ நம்ம வந்து பர்சானிபிகேஷன் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹில் ஆர் டவுன், ஓகேவா? சோ ரஃப் ஆர் ஸ்மூத், இந்த மாதிரி ஆப்போசிட் மீனிங்ஸ் வருது இல்லையா? இதெல்லாம் ஆன்டிதீசிஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆன்டிதீசிஸ் ஆர் கான்ட்ராஸ்ட் அப்படிங்கிற வேர்டும் உங்களுக்கு நிறைய இடத்துல சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, அடுத்து இந்த இடத்துல இந்த ஜேர்னி அப்படிங்கறது வந்து லைஃப குறிக்குது இல்லையா? சோ அதனால இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம மெட்டஃபார் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? இந்த ஜேர்னி அப்படிங்கறத மெட்டஃபார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அண்ட் அதே மாதிரி இந்த இடத்துல கிரவுன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரீடம் அந்த மாதிரி குறிக்கல. சோ இந்த இடத்துல அது என்ன குறிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு விஷயத்துல வந்து பெஸ்டா இருக்கிறது மூலமா நமக்கு கிடைக்கிற ரிவார்ட்ஸை தான் கிரவுன்னு சொல்றாங்க. ஓகேவா? அதனால இதுவுமே என்னதான், அந்த கிரவுனுங்கிற வேர்டு வந்து மெட்டஃபர். ஓகேங்களா? அடுத்து the road's last turn will be the best அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. சோ இது வந்து ரோடோட லாஸ்ட் டர்ன்ங்கிறது என்ன சொல்றாங்க, வாழ்க்கையோட எண்டை தானே சொல்றாங்க.
சோ அப்ப இது வந்து ஒரு வாழ்க்கையோட எண்டையும் ஒரு ரோடோட லாஸ்ட் டேர்னையும் கம்பேர் பண்ணிருக்காங்க. சோ அதனால இது மெட்டஃபர். ஓகேங்களா? ஒரு பயணத்தையும் வாழ்க்கையும் கம்பேர் பண்ணிருக்காங்க, அதனால ஜேர்னிங்கிறது மெட்டஃபர். கிரௌனும் அதே மாதிரிதான். ஓகேங்களா? சோ இதெல்லாம் நம்ம மெட்டஃபர் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகே, சோ இதுதான் இந்த போயம்ல இருக்க ஃபிகர் ஆஃப் ஸ்பீச். இதுல பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சானெட் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது கொடுத்திருப்பாங்க. ஓகேவா? ஒரு சானெட் அப்படிங்கிறது ஒரு இத்தாலியன் வேர்ட் சொனாட்டோ அப்படிங்கிறதுல இருக்கும். அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா little song or small lyric அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. ஒரு பொயட்ரியில வந்து சோனட் அப்படின்னா மொத்தம் ஃபோர்டீன் லைன்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அது வந்து என்ன ஸ்டைல்ல எழுதுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இயாம்பிக் பென்டாமீட்டர் ஸ்டைல்ல எழுதுவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா ஒவ்வொரு லைன்லயும் பத்து சிலபிள் இருக்கும். ஓகேவா? அதை வந்து ஒவ்வொரு செகண்ட் பீட்டுக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா அசன் பண்ணி எழுதுவாங்க. ஓகேவா? ஆஹ் சோ இதுல ஃபர்ஸ்ட் எயிட் லைன்ஸ் சொனட்ல ஃபர்ஸ்ட் எயிட் லைன்ஸ் ஆக்டேவ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் மொத்தம் பதினாலு லைன் இல்லையா? மொத எட்டு வந்து ஆக்டேவ், எட்டுனாலே ஆக்டேவ் தான் இல்லையா? அடுத்து நெக்ஸ்ட் சிக்ஸ் லைன்ஸ் செஸ்டெட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, சோ நமக்கு இதுல இருக்க அப்ரிசியேஷன் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். சோ let me okay, இதுல என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். Whom does the word me refer to? Let me but live my life from year to year. இந்த இடத்துல மீங்கிறது யாரு? அந்த பொயட் தான். அவர் அவரை பத்தி தான் அவர் தான் சொல்லிட்டு இருப்பாரு இல்லையா? அந்த இடத்துல மீங்கிறது யார சொல்றாங்கன்னா ஹென்ரி வான் டைக் பொயட்டை தான் சொல்றாங்க. What kind of life does the poet want to lead? ஓகேவா? என்ன மாதிரியான வாழ்க்கையை அவர் வாழணும்னு நினைக்கிறாரு? சோ ஒரு ஃபார் ஒரு இயர் டு இயர் வந்து வாழணும்னு நினைப்பாரு. ஓகேவா? With forward face and unreluctant soul வந்து வாழணும் அப்படின்னு நினைப்பாரு. ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா why do you think the poet is not in a hurry? Okay, அவர் ஏன் ஹரியா இல்ல அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஓகேவா? ஏன்னா லைஃப வந்து அவர் வாழணும்னு நினைக்கிறார். ஓகேவா? சோ அந்த ஒரு இயர் டு இயர் வந்து சோ அவசரப்படக்கூடாது அப்படின்னு நினைப்பார். Okay, what should one not mourn for? ஓகேவா? எதை நினைச்சு நம்ம வந்து கவலைப்படக்கூடாதுன்னு சொல்லுவாரு. சோ நம்மளை விட்டு நம்மள நம்ம ஆல்ரெடி தொலைச்ச விஷயங்கள். ஓகேவா? திங்ஸ் that disappear இந்த டிம் பாஸ்ட்னு வரும் இல்லையா? சோ பாஸ்ட்ல நம்மளை விட்டு போன விஷயங்களை வச்சு என்ன பண்ணக்கூடாது, நம்ம கவலைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து இந்த டிம் பாஸ்ட் அப்படிங்கிற அந்த பிரேஸ் வந்து என்ன மீன் பண்ணுது அப்படின்னு கேக்குறாங்க. சோ இந்த டிம் பாஸ்ட் அப்படின்னா நம்மளோட அன்ஹாப்பி பாஸ்ட் தான் அது மீன் பண்ணுது. ஓகேவா? இந்த டிம் பாஸ்ட் அப்படிங்கிறது சோ அது வந்து unhappy past. Okay, is the poet afraid of future? So அவர் ஃபியூச்சரை பார்த்து பயந்தாரா? கிடையாது. நார் ஹோல்டிங் பேக் இன் ஃபியர்னு கொடுத்திருப்பாங்க. சோ அப்ப பொயட்டுக்கு ஃபியூச்சரை பார்த்து பயம் இல்ல. Okay, how can one travel on with cheer அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ எப்படி வந்து சியர்ஃபுல்லா அந்த டிராவல் பண்ணலாம் அப்படின்னா நம்மளோட யூத் அண்ட் ஓல்டேஜ். ஓகேவா? சோ அதோட மெமரிஸை வச்சுக்கிட்டே நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சோ நம்ம சியர்ஃபுல்லா வந்து டிராவல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க.
Okay, what is the way of life அப்படின்னு கேட்டிருக்காங்க. So what is the way of லைஃப்னா life, வாழ்க்கை அப்படிங்கிறது ரஃப் ஆர் ஸ்மூத் ஏதா வேணாலும் இருக்கலாம் இல்லையா? சோ இதுதான் வே ஆஃப் லைஃப். அடுத்து வந்து how should be the journey of life, லைஃபோட ஜேர்னி எப்படி இருக்கணும் அப்படின்னு கேக்குறாங்க. சோ ஜாய்ஃபுல்லா இருக்கணும். ஓகேவா? ஒரு வாழ்க்கை பயணம்ங்கிறது எப்படி இருக்கணும்? ஜாய்ஃபுல்லா இருக்கணும். Okay, what did the poet seek as a boy? அவர் ஒரு பை ஒரு பாயா அவர் என்ன வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாரு. So new friendship, high adventure and a crown, இதுதான் வேணும்னு எதிர்பார்க்கிறாரு. What what kind of quest does the poet seek here? என்ன மாதிரியான தேடல் வந்து வந்து ஒரு வேணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கரேஜியஸ் கைண்ட் ஆஃப் குவெஸ்ட். ஓகேவா? ஏன்னா ஏன்னா அந்த குவெஸ்ட் பண்றதுக்கான கரேஜ் வேணும் அப்படின்னு கேட்டிருப்பாரு இல்லையா? சோ ஒரு அதாவது அவரோட குவெஸ்ட் அப்படிங்கிறது இதுல மெயினா வந்து அவர் கேட்ட விஷயங்கள் தான். ஓகேவா? சோ அவர் என்னென்னலாம் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தார் இல்லையா, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், சோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே. ஓகேவா? சோ இந்த மாதிரியான குவெஸ்ட் தான் வந்து அவர் வேணும் அப்படின்னு நினைக்கிறார். ஓகேவா? ஃப்ரெண்ட்ஷிப், ஹை அட்வென்ச்சர், கிரவுன் இதெல்லாம் வேணும் அப்படின்னு நினைக்கிறாரு. What is the poet's hope? பொயட்டோட hope என்ன? அவரோட லைஃப் எண்ட், அதாவது லாஸ்ட் டர்ன் வந்து பெஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஹோப் பண்றாரு. ஓகேவா? அதுக்கப்புறம் உங்களுக்கு rhyming words and rhyming schemes தான் கேட்டிருக்காங்க, அவ்வளவுதான். ஓகே, இதுக்கு பின்னாடி உங்களுக்கு நம்ம ஆல்ரெடி பார்த்த சி ஃபீவர் போயம் வந்து ஜஸ்ட் கொடுத்திருப்பாங்க. ஓகேவா? எக்ஸ்ட்ராவா கொடுத்திருப்பாங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு லைஃப் போயம் முடிஞ்சிச்சு. சோ இந்த லைஃப் அப்படிங்கிற போயமை வந்து ஹென்ரி வேன் டைக் இவர் எழுதியிருப்பாரு. ஓகே, ஸோ ஃபுல்லா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. Thank you, have a good day.